அலங்கார ரூபிணியின் அருள் தரிசனம். பட்டுடுத்தி நகைகள் ஜொலிக்க கருணை ததும்பும் புன்னகையுடன் அன்னை பாலா திரிபுர சுந்தரி அருள்பாலிக்கும் இந்த அற்புத காட்சி மனதை நிறைய வைக்கிறது. ஒவ்வொரு அலங்காரத்திலும் பாலாவின் பேரழகை காண்பது பெரும் பாக்கியமே. இந்த நவராத்திரி திருநாளில் அன்னையின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும், அனைத்து உயிர்களுக்கும் கிடைக்கட்டும், அனைவருடைய இல்லங்களிலும் சௌபாக்கியம் பெருகட்டும், ஒளி வீசட்டும். திருமுகத்துடன் உங்கள் திவ்ய ரூபம் கண்களை பறிக்கிறது தாயே. உங்கள் திருமுன் அமர்ந்து நாங்கள் வைக்கும் வேண்டுதல்கள் இவைகள் மட்டும்தான். எங்கள் இல்லங்களில் அஷ்டலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வரம் தர வேண்டும். அறியாமை என்னும் இருளை அகற்றி ஞானம் என்னும் ஒளியை எங்கள் உள்ளத்தில் ஏற்றி வைக்க வேண்டும். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் ஓங்கும் புகழும் தந்துருள வேண்டும். தீய எண்ணங்கள் அழிந்து நல்ல எண்ணங்கள் தலைத்தோங்க வேண்டும். இந்த நவராத்திரி நாட்களில் மட்டுமில்லாமல் எல்லா நாட்களிலும் உங்கள் அருள் ஒளி எங்கள் குடும்பத்தை சூழ்ந்திருக்க வேண்டும். உன் பாதகமலங்களில் அனைத்தையும் சமர்ப்பிக்கின்றோம். என்றும் எங்களை காத்து வழிநடத்த வேண்டும் தாயே.